வணக்கம் எல்லோருக்கும். காலம் மெதுவாக தான் போகும். 24 மணி நேரத்தில் அந்த மணி நேரம் அதுக்கான வேலையை சரியாக செஞ்சிட்ருக்கோம். அதை விட நம்ம வேகமாக போயிட்டுருக்கோங்க தான் தோணுது. இயல்பான ஒரு வாழ்க்கை, சரியான ஒரு வழியில், நிம்மதியான ஒரு வாழ்க்கையில் எல்லோரும் போகிறாங்களா அப்படின்ட்டு பார்த்தா அது இல்லை. நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை. நிம்மதியை எப்படி ஏற்படுத்திக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. எல்லாரையும் போல் நாமளும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சம்பாரித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடணும் அப்படின்ட்டு ஓடுறாங்க. ஆனால் ஓடுற பாதை சரியான பாதை தானா அப்படின்ட்டு யாருக்குமே தெரியறதில்ல. நாம் எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்மளுடைய செயல், நம்மளுடைய படிப்பினை, நாம் கற்ற நூல்கள், நாம் படித்த புத்தகங்கள் தான் நம்மளுடைய இருக்கையை தீர்மானிக்கும் அப்படின்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வந்து செதுக்கணும் அப்படின்னா நமக்கான சூழலை நம்ம வந்து முழுமையாக பயன்படுத்தணும். நாம் என்ன செய்கிறோமோ அந்த வேலையை திருத்தமாக செய்யணும். அப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதுவுமே வந்து எளிதாக கிடைத்து விடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்போவுமே எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. ஈஸியாக கிடைக்கிறத வந்து எப்போவுமே வந்து நினைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இன்றைய காலகட்டங்களில் எல்லாருமே எல்லா விஷயமும் வந்து சீக்கிரமாக கிடச்சிடணும். அப்போ சீக்கிரமாக கிடச்சிடணும், அதேமாதிரி வாழ்க்கையும் சீக்கிரமாக பெரிய அளவுக்கு வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்குறாங்க. எல்லாமே படிப்படியாக தான். எல்லாமே ஒரு கீழே இருக்கிற படியை ஏறினா தான் உச்சத்தில் இருக்கிற படியை நம்மளால் அடைய முடியும். அது மாதிரி ஒரு பொறுமையும் நிதானமும் உள்ள மனிதர்கள் இந்த உலகத்தில் மிக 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 குறைவு. சிறு வயதிலிருந்து முதுமையடைகின்ற எல்லா மனிதர்களும், ஒட்டுமொத்த சமுதாயத்தில் இருக்கின்ற அனைவருமே பலருடைய கருத்து வந்து ஷார்ட் ரூட்டு, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றாங்க. ஸ்மார்ட் ஒர்க்குனா கூட பரவாயில்ல, எளிமையான ஒரு வழிமுறையை சொல்லுங்கள், எப்படி சீக்கிரமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது அப்படின்னா. வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து நீ என்ன செய்ய போகிற? முன்னுக்கு வர்றதுங்கிறதுனா அது பணத்தால், வீடால், வாகனத்தால் இதெல்லாம் வந்து வர்றதுனால வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுறதா? கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது அப்படின்னா கடுமையான சூழலிருந்து நல்ல இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு மாறி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வது தான் இந்த உலகத்தினுடைய நல்ல நிலையை அடைவது. காரு, பங்களா, வீடு எல்லாம் சார்ந்து நாம் எல்லாவற்றுக்கும் நமக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொண்டு நிம்மதியாக வாழ்கிறோம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. பொருளாதாரம் ஏற ஏற நிம்மதியெல்லாம் வந்து குறையும். இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய காமெடியான ஒரு விஷயம் என்னென்னா, நிம்மதியாலாம் எனக்கு தேவையில்லை, பணம் இருந்தால் போதும் அப்படின்லாம் நிறைய நண்பர்கள், மனிதர்கள் எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறாங்க. பணம் ஒன்றே நம்மை வந்து நிம்மதியை தந்து விடாது. ஆனால் பணம் இல்லை என்றால் நிம்மதியாகவும் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதை பெறுவதற்கான வழிமுறைகள் வந்து நம்மளுடைய படிப்பினைகள், கடுமையான உழைப்பு இத்தனையும் போட்டால் மட்டும்தான் நம்ம நிம்மதியாக வாழ்க்கையை வாழ முடியும். அப்போ நிம்மதிங்கிறது நம்ம வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. அந்த சந்தோஷமான வாழ்க்கையை தேடி நம் வாழ்க்கையை கொண்டாடுவோம். இருப்பதை வைத்துக்கொண்டு நிறைவாக வாழுகின்ற பக்குவத்தை பெறுவோம். ஆனால் இருப்பதை வைத்துக்கொண்டு எப்படி வாழ்வது என்பதை பொறுத்து தங்களுடைய மேலான ஒரு வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு, உழைப்பை மாற்றிக்கொண்டு, அதிதீவிரமான ஒரு பங்கை கொடுத்து உடலும் உள்ளமும் அதற்கு தயார்படுத்திக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை செம்மையுற கொண்டு செல்லுங்கள். வாழ்க்கை மிக அழகு, குறைவானதும் கூட. இருக்கின்ற வரை நிறைவாக வாழ கற்றுக்கொள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.